ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்த்துடலாம். இப்போ ஒரு வழியாக கடையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க, ஃபைனலைஸும் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ரேட்டுக்கு பேசியிருக்காங்க என்னன்றதெல்லாம் யார்கிட்டையும் சொல்லவே இல்லைங்க. இந்த மனோஜும் ரோகிணியும் பயங்கரமான ஆளாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிளில் எல்லாரையும் வந்து சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. கடைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்ற டிஸ்கஷனும் சைட் பை சைடு ஓடிட்டு இருந்தது இல்லையா? விஜயா மனசுக்குள்ளார ஒரு ஆசை, அவங்க பேரை தான் வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட உட்கார சொல்லி மீனா வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனால் விஜயாவுக்கு வந்து மனோஜுக்கும் ரோகிணிக்கும் ஸ்பெஷலாக அழைப்பு விடுக்கணுமா, ஏன்னா தொழிலதிபர் ஆயிட்டார் இல்லையா, அதனால். அப்புறம் முத்து சொல்கிறாரு, எல்லாருக்கும் ஒன்றா தானே சொன்னேன், யாருக்கு பசிக்குதோ அவங்க வந்து சாப்பிடுவாங்க, வா நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிடுறாரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் வராங்க. இன்றைக்கி என்னம்மா சமையல் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வழக்கமான சாம்பார் பொரியல் இதாண்டா அப்படின்னதும், ஏன் நான்வெஜ் எல்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாங்க. உடனே ரவி வந்து கேட்குறாரு, என்னடா கடை வாங்கினதுக்கு ட்ரீட்டா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் பெரிய ட்ரீட்டாக கொடுத்துர்லாண்டா. அது சரி அம்மா, என்கிட்ட ஒரு கோட் இருந்ததே, அந்த கோட் எங்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மனோஜ். உடனே வந்து எந்த கோட்ரா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. நம்ம முத்து வந்து சொல்கிறாரு, அதாம்மா கல்யாண ரிசப்ஷன் அப்போ ஒரு கோட்டை போட்டுட்டு இருந்துட்டு உடனே அடுத்த நாளே ஓடி போனோம் பார்த்தியா, அந்த கோட்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க முத்து. உடனே ரோகிணிக்கு வந்துடுதுங்க, ஆண்டி இப்போ எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் இவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், அவனை ஏதாவது சொன்னால் உடனே நீ வந்து வந்துடுவியே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பலக்குரல், நீ வந்து நிறைய படத்துக்கெல்லாம் டப்பிங் பேசியிருக்கல, நம்ம வீட்டில் வந்து இவனுக்கு டப்பிங் யாருன்னு தெரியுமா உனக்கு? இதோ நம்ம பார்லர் அம்மா தான், மனோஜ் பேச வேண்டியது எல்லாத்தையும் பார்லர் அம்மாவே பேசிடும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா இரேண்டா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிட்டு, இப்போ எதுக்குடா அந்த கோட்டு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க விஜயா. உடனே மனோஜ் வந்து சொல்கிறாங்க, அதுவாம்மா கடையில் வந்து ஃபோட்டோலாம் மாட்டணும்ல, அதுக்காக நான் வந்து கோட் போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது ஃபோட்டோவா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து கேட்குறாங்க. ஆமாம், கடை ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே என்னோடய ஃபோட்டோ வந்து வைக்க வேணாமா, அதுக்கு வந்து கோட்டெல்லாம் போட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், அதுக்காக தான் நல்லா ஃப்ரேம் போட்டு பெரிய ஃபோட்டோவாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, ஃபோட்டோ இருக்கு வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கடைக்கு வந்து என்ன பேருன்னு சூஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து கேட்குறாரு. அதுதான்ப்பா ஒரே யோசனையாக இருக்குது, என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இன்னுமா பேர் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்நேரம் முடிவு பண்ணிருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஆசையாக கேட்குறாங்க விஜயா. முத்து வந்து அவங்க அம்மா முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஒரு நல்ல பேராக நான் சொல்லவாப்பா, நம்ம பாட்டி பேரை வச்சிடலாம்ப்பா, 3 தலைமுறை பார்த்தவங்க, நல்லா வாழ்ந்தவங்க, அவங்களோட பேரை வந்து வைக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைக்கு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வைக்கிறேன்னு சொல்லும் போதே மனோஜ் சொல்லும்போது பாட்டியோட ஃபோட்டோ வையே, அவங்க தான் நல்லா வந்து தலைமுறை பார்த்தவங்க, அவங்க ஃபோட்டோ வச்சா பாரு உன்னோட கடை வந்து நல்லா போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நாச்சியாருன்ற பேர்லலாம் எப்படிப்பா வந்து கடை வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, எனக்கு தெரியும்டா, எங்கள் அம்மா பேர் வந்து நல்லா தான் இருக்கும், ஆனால் அதெல்லாம் நீங்கள் வைக்க மாட்டீங்கன்னு நல்லா தெரியும், நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விஜயா வந்து அவங்க ரெண்டு பேரும் முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல பேரை யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. விஜயாவுக்கு வந்து அவங்க பேரை தான் வைப்பாங்கன்னு ஆசையாக இருக்காங்க. முத்து வந்து விடாமல் அவங்க அம்மா முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அப்போ வந்து அவர் எதுவுமே சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரோகிணியும் மனோஜும் ரூமில் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கடைக்கு முதல்ல பேரை வந்து செலக்ட் பண்ணணும், வேணா என்னோட பேரோட ஃபஸ்ட் எழுத்தும் உன்னோட பேரோட ஃபஸ்ட் எழுத்தும் சேர்த்து வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி RM அப்படின்னு வைக்கலாமா, இல்லைனா MR அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் மனோஜ் வந்து சொல்லிட்டுருக்காரு. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முத்து வந்து காரில் வந்து அப்படி தான் எம்னு எழுதியிருக்காரு, அப்புறம் அவங்கள பார்த்து நம்ம வந்து காப்பி அடித்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அப்பா சொன்ன மாதிரி உங்கள் அப்பா பேர் வச்சிடலாமா, அவர் தானே வந்து பணம் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஒரிஜினலாக அவராக பணம் கொடுத்தாரு, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோகிணி. அப்படி பார்த்தா ஜீவா பேரை தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அப்புறம் ரோகிணிகிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிறாரு. ஓ அப்படின்னா நீ வந்து ஜீவா பேரை வைக்கலான் இருக்க, அப்போ இன்னும் உன் மனசில் வந்து அவ இருக்கா இல்லை, உன்னோட எக்ஸ் பேரை வைக்கலான்ட்டு என்கிட்டயே இவ்வளோ தைரியமாக சொல்கிற அப்படின்ற மாதிரி ரோகிணி திட்டுறாங்க. ஐயோ உனக்குள்ளார இவ்வளோ பொசசிவ்னஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து இந்த பக்கமாக கிராஸ் ஆகுறாரு. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, பேசாமல் ஆன்ட்டி பேரே வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க மனோஜ். ஏன் ஆன்ட்டி பேர் நல்ல பேர் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. உடனே அதுக்கு மனோஜ் வந்து சொல்கிறாங்க, பேரெல்லாம் நல்ல பேர் தான், ஆனால் அந்த பேர் வந்து ராசியாக இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரோகிணி. இல்லை ஃபஸ்ட்டு வந்து பார்லருக்கு அம்மாவோட பேரை தான் வச்சோம், ஆனால் பார்லர் வந்துட்டு இப்போ வேற ஆள் கைக்கு போயிடுச்சுல்ல, ஃப்ரான்சைஸ் தானே வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முத்துவும் அம்மா பேரை தான் அந்த பூக்கடைக்கு வச்சான். கார்பரேஷன்காரங்க வந்து அப்படியே வண்டியோட கடையை வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நம்ம ஏன் அந்த பேரை வச்சு ரிஸ்க் எடுக்கணும், அது கொஞ்சம் ராசி இல்லாத பேர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முத்து டக்குன்னு உள்ளே வந்துடுறாரு. இந்த உங்கள் கடைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு நான் சொல்லலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான்டா நாங்களும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பேசாமல் கடைக்கு அம்மாவோட பேரே வெய்யி அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாரு. இல்லை அதை பற்றி தான் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அதை பற்றி தான் நீ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தியா, நீ என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் நான் என்ன சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அந்த வீடியோவை வந்து ப்ளே பண்ணி காட்டுறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டார் அவர் அவங்க பேசுகிறத, அதை வந்து போட்டு காட்டுறாரு முத்து. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது மேனர்ஸ் இருக்கா, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி காட்டுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க.
நீங்கள் உங்களை பற்றி பேசியிருந்தா நான் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி காட்ட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நீங்கள் பேசினது வந்து அம்மாவை பற்றி, அது எப்படி அம்மா பேர் ராசி இல்லைன்னு வந்து நீங்கள் சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன் இந்த கடைக்கு வந்து அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இல்லைடா அது வந்து அப்படின்றாங்க. என்னடா அது வந்து இது வந்து பார்லரில் வந்து அம்மாவோட பேர் போச்சுன்னா அது காரணம் வந்து அம்மா கிடையாது, உன் பொண்டாட்டி தான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வந்து பார்லரை வந்து கொடுத்துருச்சு. அதே மாதிரி எங்கள் கடையை வந்து எடுத்தது காரணமும் அம்மா வந்து கிடையாது, யாரோ வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்னால தான் கடை போச்சு. அதுக்கும் அம்மாவோட பேருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அம்மாவோட பேர் தான் ராசியான பேர், நான் சொல்கிறேன் நீ அந்த பேரை தான் வைக்கிற, இல்லைன்னா இந்த வீடியோவை உடனே போய் அம்மாட்ட வந்து போட்டு காட்டிடுவேன். இந்த வீட்டிலையே அவங்க உன் மேலே தான் உயிரையே வச்சுருக்காங்க, நீ முன்னேறணும் முன்னேறணும்னு சொல்லிட்டு தான் அவங்க தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவாங்க. இவ்வளோ ஏன் நீ பணத்தை தூக்கிட்டு ஓடி போனப்போ உன்னை வீட்டிலையே சேர்க்கக்கூடாதுன்னு வந்து நான் சொன்னேன். ஆனால் அம்மா வந்து அவங்க மேலே வந்து சத்தியம் பண்ண வச்சு உன்னை வீட்டுக்குள்ளார வந்து சேர்த்தாங்க. நீ ஒவ்வொரு தடவை பிரச்சனை பண்ணிட்டு வரும்போது உனக்காகவே அம்மா வந்து நின்று இருக்காங்க. ஆனால் நீ என்னன்னா அம்மா பேர் வந்து ராசி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. ஒழுங்காக வந்து அம்மா பேரே வச்சுடு, இல்லைன்னா வந்து அவங்க வந்து மனசு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? நீ அவங்க பேர் வைக்கலன்னா, அதுவும் நீ இந்த ரெக்கார்டிங்கை மட்டும் அவங்க கேட்டாங்கன்னா இன்னும் அவங்க வந்து உடஞ்சே போயிடுவாங்க. போய் அவங்க கிட்ட போட்டு காட்டவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து முத்து இருங்க, நான் தான் சொன்னல ஆன்ட்டி பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையே முடிவாக எடுங்க, இல்லைன்னா இதை கொண்டு போய் நான் இப்பயே அம்மாட்ட வந்து போட்டு காட்டிடுவேன். கடைக்கு அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே மீனா வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் மீனா வந்து சொல்கிறாங்க, உங்களையும் அத்தையும் மாதிரி ஒரு அம்மா பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை, உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, நீங்கள் இப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படி இல்லைன்ற மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் வந்து சொல்கிறீங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிற எனக்கு புரியலையே அப்படின்றாரு முத்து. இல்லை, அத்தை வந்து எப்போவுமே உங்கள் மேலே பாசமாக ஒரு பார்வை கூட பார்த்ததில்ல, நீங்களும் வந்து அத்தையை பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு வாக்குவாதம் தான் நடக்கும். ஆனால் அத்தைக்காக இவ்வளோ பறிஞ்சு பேசிட்டு வரீங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, எந்த ஒரு அம்மாவுமே குழந்தைங்களை வந்து வெறுக்கவே மாட்டாங்க. ஆனால் அத்தைக்கு ஏன் உங்கள் மேலே இவ்வளோ வெறுப்பு, என்ன தான் நடந்தது என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏன், அதெல்லாம் வேணாம் விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் இன்னும் என்னை முழுசாக பொண்டாட்டியாக ஏற்றுக்கலன்னு அர்த்தம், அதனால தானே என்கிட்ட நடந்ததை வந்து மறைக்கிறீங்க, என்ன தான் நடந்ததுன்னு சொல்லுங்களேன், ஏன் அத்தை உங்களை என்ன மட்டும் ஒரு மாதிரி நடத்துகிறாங்க, எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி மீனா எவ்வளவோ தூரம் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் முத்து வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் இப்போ எதுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுட்டு, அதெல்லாம் சில விஷயம்லாம் யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் வந்து சொல்ல மாட்டேன்றாரு. என்ன நடந்ததுன்னே இது வரைக்கும் வந்து சொல்ல மாட்டேன்றாரு. சரி எனக்கு தலைவலிக்குது போய் காஃபி போட்டுவான்னு சொல்லிட்டு மீனா வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாரு. மீனாவுமே யோசிச்சுட்டே போயிடுறாங்க, என்னடா இவ்வளோ தூரம் கேட்டு சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கும் ரவிக்கும் போல் வழக்கம் போல் ஒரு க்யூட்டான சண்டை நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து ரவியோட ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நீ உண்மையிலேயே என்ன லவ் பண்ணுறேன்னா என்னோட ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கோன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவி வந்து ஸ்ருதியோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கிச்சனில் வந்து இருக்காங்க. விஜயா வந்து யாரோ திருடி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே கலைபுரம் ஆயிடுது. அந்த ஒரு ப்ரமோவோட வந்து இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.